ரெண்டையும் சொல்லிட்டு,
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி துவக்குகிறேன். ஆழியஞானம் 63 தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தக்கலையின் தவஞானி ஞானமா மேதை பீர்முகமதப்பா அவர்களுடைய நினைவு நாள். இன்று அவர்களுடைய ஞான புகழ்ச்சியின் 686 பாடல்களையும் 9 மணி இரவு 9 மணிக்கு ஆரம்பித்து அதிகாலை வரை பாடி முடிப்பார்கள். அதில் கலந்து கொள்வதற்காக நான் தக்கலை வந்திருந்தேன். அப்போது என்னுடைய நண்பரை பார்ப்பதற்காக அவர்கள் வீடு வந்தபோது அந்த நண்பர்களுக்கு சில ஆன்மீகம் சார்ந்த வினாக்களுக்கு விடை வேண்டும் என்று கேட்டார்கள். அப்படி அந்த விடை தியானவாசல் நேயர்களுக்கும் அது போன்ற சந்தேகங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அதை ஒரு பதிவாக்கி உங்கள் மேலான கவனத்திற்கு கொண்டு வர இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நண்பரே, உங்களுடைய கேள்வி என்ன? நீங்கள் எதை பற்றி உங்களுக்கு கேட்கணும்னு ஆசைப்படுறீங்க?
பொதுவாக எல்லா மக்களுக்கும் ஆன்மீகம்னா என்னன்னு சொல்லுங்க.
இப்போ ஆன்மீகம்னா என்ன?
என்ன எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் மதம் கடந்து எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் அது இலகுவாக கிடைக்குமா? ஆ ஆ சரி சரி. பொதுவாக குரானில் ஒரு ஆயத்திற்கு இன்ன அவுலியா அல்லாஹ லா ஹவுஃபுன் அலைஹும் வலஹும் யஹ்சனூன். நிச்சயமாக அல்லாஹ்வை அறிந்து அல்லாஹ்வை நேசராகி கொண்டவர்களுக்கு இந்த உலகத்தில் துக்கமும் இல்லை, கவலையும் இல்லை. நிச்சயமாகன்னு இருக்கு.
சரி,
இதனுடைய இன்புட் என்னன்னா, அல்லாஹ்வை அறியாத வரைக்கும் உங்களுக்கு கவலை துக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
அருமை அருமை.
அல்லாஹ்வுடைய நேசர் ஆவாத வரைக்கும் உங்களுக்கு அந்த கவலை துக்கம் மாறி மாறி வந்துக்கிட்டு இரவு பகல் மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ கவலையும் துக்கம் எப்போ ஓடி போச்சோ அப்போ அங்கே என்ன இருக்கும்? ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம், ஒரு அற்புதமான நிலை இருக்கும் இல்லையா?
நிச்சயமா.
எந்த வெளிப்புற சூழ்நிலை என்ன நடந்தாலும் அது அந்த இறை நேசர்களையோ அவுலியா அல்லாக்களையோ, அதான் இன்னும் அவுலியாங்கிற நிச்சயமாக என்ன அறிஞ்சிட்டவனுக்கு இந்த புற செயல்களால் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம் ம். பிரச்சனை
வானமே இடிஞ்சு விழுந்தாலும் அவர் கவலைப்பட மாட்டாரு. விளங்குதா இப்போ? அப்போ குரான் ஆயத்து இப்படி தான் இருக்கு.
விளங்குது விளங்குது.
அப்போ நம்ம கவலைப்பட்டா அப்போ இறைவனுடைய நாட்டம் நல்லது கெட்டதெல்லாம் அவன்கிட்ட இருந்து வருது.
ம் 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 ம்.
அப்படி நம்ம ஏத்துக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்துல இல்லையா? அப்போ அதை அனுசரிச்சு போறது. போன நிகழ்ச்சியில் நான் அதான் பேசியிருந்தேன்.
சரி சரி.
நபிமார்கள்லாம் அதை எப்படி சிம்பிளா எடுத்துட்டு போயிடுறாங்க கிடைக்கிறத.
ம் ம் ம்
பெரிய அதுக்காக நீ தூண்டு போகிறது இல்லை, அப்படிதானே?
ம் ம் ம்.
தூண்டு போகிறது இல்லை. அப்போ இதுதான் இந்த படைப்பை நம்ம படிக்கணும்.
படிக்க.
நம்ம அல்லாஹ் ஏவுகின்ற அந்த விஷயங்களை நம்ம எடுத்து நடக்கும்போது இறைவனை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நெருங்க ஆரம்பிப்போம்.
ம் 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 ம்.
அப்படி நெருங்கிட்டோம்னா அந்த நெருங்கிய அந்த நல்லடியாருக்கு துக்கம் இல்லை, கவலையும் இல்லை.
கவலை.
அப்போ ரெண்டு இல்லைன்னா என்ன இருக்கும்? ஒரு இடத்துல இருட்டே இல்லைன்னா வெளிச்சம் வந்துருமா?
இருட்டே இல்லைன்னா வந்துடும்.
வந்துடும்ல.
வந்துடும்.
அப்போ இருட்டே கவலையே இல்லைன்னா அந்த இடத்துல சந்தோஷம் வந்துடும், ஒரு நிதானம் வந்துடும், எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துடும்.
சந்தோஷம். பக்குவம் வந்துடும்.
இதுதான் ஆன்மீகம். ஆன்மீகம் ரொம்ப கடுமையாக நினைக்க வேண்டியதில்லை. அப்போ இந்த உலகம் வந்து ஆன்மீகத்தை அறிந்து கொண்டால் சதா இன்ப நிலையில் இருக்கலாம், ஆனந்த நிலை. அது பரமானந்த நிலைன்னு சொல்லுவாங்க. தக்கலப்பதான் வந்து ஆனந்தம், பரமானந்தம், எப்போதும் அந்த நிலை.
ம் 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 ம்.
அதுக்காண்டி அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாங்க. அந்த வேலை செய்யற இடத்துல ஒரு ஆனந்தம் அடைவாங்க. புரியுதா? என் இறைவனுக்காக செய்கிறேன், என் வீட்டுக்காக வேண்டி செய்கிறேன், என் மனைவி மக்களுக்காக வேண்டி செய்கிறேன், என் ஊருக்காக செய்கிறேன், இது என்னுடைய கடமை, இது ஒரு வணக்கம். அறிதா?
ம் ம் ம்.
5 நேர வணக்கங்கள் கடமைகள்லாம் எதுக்குன்னா நம்முடைய ஒவ்வொரு செயலையும் வணக்கமாக மாற்றுவதற்கு தான்.
தெரியும். இறை சிந்தனையிலே இருப்பதற்கு இல்லையா?
புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்மளுடைய வணக்க வழிபாடுகள் மற்ற நேரங்களிலும் அது வந்து அப்படி ஒரு தொடர் நிகழ்ச்சியாக தொடர வேண்டும். அதுதான் ஆன்மீகம்.
ம் ம்.
இப்போ இந்த ஆன்மீகம் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப கடுமையாக சொல்லப்பட்டது.
ம் ம் ம்.
பொதுவாக அந்த வளர்ச்சிகள் வர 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 இன்றைய மக்களுக்கு டைம் இல்லை.
ம் ம்.
ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒதுக்கக்கூடிய டைம் இல்லை. ஆனா பொருள் சார்ந்த உலகத்துக்காக எவ்வளவு நேரமும் ஒதுக்குறாங்க. ஒதுக்குறாங்களா? இப்போ ரேஷன் கடையில் இன்னைக்கு ஃப்ரீயா நீங்க பொங்கல் போடுறான்னா எவ்வளவு நேரம் கால் கடுக்க நிக்கிறீங்க?
நிச்சயமா. ஆமா. ம் ம்.
நிக்கிறீங்களா இல்லையா?
ஆ.
ஏன்னா பொருள் கிடைக்குது.
பொருள் கிடைக்குது. ஆனா அருளே
ஆனா ஞானிகளுக்கு அருள் கிடைச்சிட்டுனா அதுக்காக எந்த தியாகத்தை செய்வாங்க?
ம்.
அதான் அது நவீன வாழ்க்கை எடுத்து பாருங்க.
ம் ம்.
இந்த அருள் உலகத்தில் அவர்கள் அடைஞ்ச லாபத்தை, அனுகூலங்களை நமக்கு அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள்.
ம் ம் ம்.
புரியுதா? அப்போ அருள் வந்து என்றைக்கும் அழியாது, உலகத்திலையும் அழியாது, மரணத்துக்கு அப்புறமா அழியாது. பொருள் உலகத்துல இருக்கும்போது தான் அந்த பொருள் வேலை செய்யும்.
நிச்சயம்.
பொருள் உலகமா தான் இப்ப இருக்குது, ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு.
இருக்குது.
ஏன்னா அதனால இதை நம்ம வந்து இயல்பான ஒரு நிலையை நம்ம அடையணும். அதுதான் இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் குர்ஆன் ஆயத்து. அப்ப இதைத்தான் ஞானிகள், சூஃபியாக்கள், வழி வழியா நபிகள் நாயகத்திலிருந்து வந்த அத்தனை விஞ்ஞானிகளும் இதை தான் அல்லாஹ்வை புடிச்சுக்கிட்டாங்க, ரசூலை புடிச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ரசூல் வழிகாட்டுதல் இருக்கு. எவ்வளவு சிக்கலிலும் இறைவனை மறவாத நிலை. புரியுதா?
புரியுது புரியுது.
அவங்களுக்கு வந்த மாதிரி சிரமம் யாருக்கும் நமக்கு வரல. அது 0.0 கூட நமக்கு வரல. அப்ப நமக்கு அது வழிகாட்டுதல் இருக்கு. எவ்வளவு பெரிய சிக்கல் இறைவனை மறவாமல் நம் இதயத்தை ஆடாமல் வைத்துக் கொள்ள வேண்டும், பேலன்ஸ் பண்ணணும். இதான் ஞானம். ஹவுதுனா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி பெரிய மெய்யிலே கண்ட ஞானி. அந்த மனசு வந்து ஆடக்கூடாது. மனதை ஒடுக்கி மனதை நம்ம கண்ட்ரோல்ல வைக்கிறது, நமக்கு அது வேலை செய்யணும். நம்ம அதே இஷ்டத்துக்கு வேலை செய்துடக்கூடாது. இதுதான் ஞானம். புரியுதுங்களா?
புரியுது புரியுது.
அப்போ இங்க வந்து என்ன ஆகுது? இயல்பான நிலையில மனிதனோட இயல்பான நிலை சந்தோஷம். ஒரு குழந்தை அந்த உலகம் தெரியற வரைக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. பாத்திருக்கீங்களா?
அதுக்கு ஒண்ணு ஒண்ணா அறிவு அறிவு வளர வளர கண்ணை கொண்டு பார்க்கிற அறிவு, காதை கொண்டு கேட்கிற அறிவு, மூக்கு கொண்டு நுகர்ற அறிவு, வாயை கொண்டு சுவைக்கிற அறிவு, இந்த அறிவு வளர வளர அது மனமாக மாறுகிறது. பீரப்பா தான் சொல்றாங்க, 5 புலன் வழியாக கிடைச்ச அந்த அனுபவம் தான் மனம். பீரப்பா அழகா சொல்றாங்க, மனம் என்று அறி அப்படிங்கிறாங்க.
சரி. ம், ம்.
புரியுதா? அப்போ அந்த அஞ்சு அறிவு என்ன செய்யுது? நமக்கு அதை நோக்கி, பொருளை நோக்கியும் அதனால் கிடைக்கக்கூடிய இன்பத்தை நோக்கி நம்ம நகர்த்துது. ஆனா அது நிலையானது அல்ல. அதே நேரத்துல அறம், பொருள், இன்பம், வீடு பேரு தமிழர்கள் கண்ட ஞானத்தினுடைய அம்சம் இது.
சரி.
இப்போ அறமான ஒரு வாழ்க்கை, நெறிமுறையான ஒரு வாழ்க்கை, இஸ்லாம் என்ன கற்பிக்குது? அது நீங்க எந்த மதத்துல இருக்கீங்களோ அந்த மதம் ஒரு அறநெறியை கற்பிக்கல, அதை ஒழுங்கா கடைபிடிக்கணும்ல.
ம், ம். நிச்சயமா. அவ்வளோதான்.
புரியுதா?
புரியுது.
எல்லா மதமும் அறத்தை சொல்லும், நீ எந்த மதத்துல இருக்க அதில் உள்ள அறத்தை கடைபிடிக்கணும்.
அறத்த தான் சொல்லுது. கடவுள். அருமை.
அப்ப அறமான ஒரு பொருள் ஈட்டும் போது, அறமா ஒரு இடத்துல பொருள் ஈட்டுறோம் ஒழுங்கா, நம்ம கவலை வருமா?
ம், ம். வராது.
துக்கம் வருமா?
வராது.
அவன் அதை செய்வானா இதை செய்வானா என்ன வருமா?
பயம் வராது.
வராது. ஏன் வராது? நம்ம நேர் வழியில பெற்றிருக்கோம். அப்ப இன்பம் வந்துருச்சா?
ம்.
அறத்தினால பொருளை தேடும் போது இன்பம் வந்துருச்சா? அப்ப அந்த இன்பத்திலே நீங்க லைத்து, நான் சொன்னோம்ல, அவர் எப்பவும் சதா ஒரு உணர்வு நிலையில் இருப்பார்.
நிச்சயம். ம், ம், ம்.
அப்ப அந்த இன்ப நிலையில லைத்து இருக்கும்போது வீடு பேர் கிடைச்சிடும், இறைவனோட அடையக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிடும்.
அருமை, அருமை.
புரியுதா? அப்ப இதுதான் நம்ம நோக்கி பயணிக்க வேண்டியது. ஆனா நமக்கு எப்படிதான் இருக்குன்னா, இந்த யானையை கட்டி போட்ட மாதிரி. யானையை முதல்ல சின்ன குட்டியா இருக்கும்போது ஒரு சங்கிலியில கட்டி போட்டுருவாங்க, சின்ன ஆணி அடிச்சு கட்டி போட்டுருவாங்க. அதை இழுத்து இழுத்து பார்க்கும், வராது. அது மைண்ட்ல செட் ஆயிடும், நம்ம இழுத்தா வராது. கேள்விப்பட்டிருக்கீங்களா இது?
அதோட
அதுக்கப்புறம் பெரிய யானை வந்தாலும் பெரிய யானை சும்மா கயிறை கட்டி போட்டாலும் அதுக்கு மைண்ட்ல இருக்கும், நம்ம இழுத்தா வராதுன்னு. அப்படித்தான் ஞானத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது வந்து கஷ்டமானது, அது அடைய முடியாதது, அது மிகவும் கடினமானது, எல்லாரும் வர முடியாதுப்பா அப்படிங்குவான்.
கடினமானது.
அவன் போயிருப்பான், அவன் கொஞ்சம் தான் அனுபவிச்சிருப்பான். அப்போ அப்படியெல்லாம் இல்லை. நபிகள் நாயகம் எவ்வளவு அழகா ஓப்பனா சொன்னாங்க. இந்த உலகத்துக்கு வந்த தீர்க்கதரிசிகள்லாம் தங்கள் அனுபவத்தை எப்படி சொன்னாங்க, ஞானிகள் எல்லாம் எப்படி சொன்னாங்க.
ம், ம்.
ஆனா நம்ம பொருளை நோக்கி சேர்றதுனால அந்த அருள் இன்பம் தெரியவில்லை. புரியுதா?
புரியுது.
ஏன்னா அதுதான் அழியாதது. புரியுதா? அதுதான் அங்க நம்ம பார்க்கணும். இப்போ நம்ம ஆத்மாவை அறியணும்னா, ஆத்மா ரொம்ப நுட்பமானது, அணு நுட்பமானது, அணுவோட நுட்பமானது ஆத்மா. அது நம்ம கிட்ட தான் இருக்கு. குர்ஆன் சொல்லுதுல, உங்க பிறடி நரம்போட சமீபமாக இறைவன் இருக்கிறான். ஆத்மாங்கிறது இறைவன் வந்தது. அப்ப இறைவன் அந்த ஆத்மா மூலம் நம்மளை இயக்குகிறான், பேச வைக்கிறான், பார்க்க வைக்கிறான், கேட்க வைக்கிறான், நடக்க வைக்கிறான், சிந்திக்க வைக்கிறான், எல்லாம் வைக்கிறான். அதுக்கு அந்த ஆன்மா தான் ரொம்ப ரொம்ப நுட்பமானது. அப்போ நம்ம நுட்பமாக போகாத வரை அந்த நுட்பத்தை அறிய முடியாது.
அருமை.
புரியுதா? நீங்கள் பொருள் உலகத்தில் இருக்கலாம், அறமாக இருக்கணும். அந்த அறத்தை கொண்டு நீங்க இன்பம் அடைய வேண்டும். இன்பம் பெற்று அதுக்கப்புறம் அந்த இன்பத்திலே லயித்திருக்கும் போது இறைவனுடைய அருள் தானா இறங்கிடும். அதான் வீடு பேரு. சரியா?
கரெக்ட்.
அப்போ இந்த ஆன்மா தரிசனம், அதாவது ஆன்மாவை நெருங்குவதற்கு நம்ம பல தியாகம் செய்யணும். அது எல்லா காலத்திலையும் தியாகம் செஞ்சிருக்காங்க. ஆனா நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு உண்மை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தியாகம் சாதாரணமா செஞ்சிருவோம். நான் சொன்னோம்ல, ரேஷன் கடைக்கு போறோம், இன்னைக்கு பேங்க்ல 1000 ரூபாய் கொடுக்கணும்னா போய் லைன்ல நிக்கிறோம், மண்ணெண்ணெய் ஊத்துறாங்க குறைஞ்ச விலைக்குன்னு போய் நிக்கிறோம். ஏன்னா நமக்கு லாபம் இருக்குன்னு தெரியுது.
ம், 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 ம்.
லாபம் இருக்குது தெரியுதுனால அதுக்காண்டி என்ன கஷ்டம் படுறோம்.
ம், ம், ம். ம், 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 ம்.
அப்போ அருள்ல லாபம் அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது நிலையானது,
ம், ம். ஆனா மக்கள் வந்து விசிபிள் திங்ஸ்ல தானே ரொம்ப ஒரு முக்கியத்துவம் குடுக்குறாங்க. அவங்க மெட்டீரியல் கண்ணுக்கு தெரியிற விஷயங்கள்.
மெட்டீரியல் லைஃப்.
இப்போ இன்விசிபிள் கண்ணுக்கு தெரியாத உண்மையான விஷயங்கள வந்துட்டு உணர மறுக்கிறாங்க.
ஆமா, கண்ணு. ஆமா, அதுக்கு தான் நம்ம எல்லாம் ஞானிகள், பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள்லாம் அதை பத்தியே நம்ம ஆர்வம் ஊட்டுறாங்க.
ம், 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 ம்.
நீங்க இறைவனை அடைந்து கொள்ளுங்கள், இறை வழியில் பயணிங்கள், நல்லதை செய்.
ம், ம்.
ஒண்ணும் இல்லைங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்தல் இஸ்லாம் சொல்லுது இல்ல, இதுக்குள்ளதான் ஞானம் கிடக்கு.
ம், ம், ம்.
எதுக்குள்ள கிடக்கு? நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். பாட்டு எனக்கு ஏன் வருது? ஓஹோ ஓஹோ மனிதர்களே ஓடுவதெங்கே சொல்லுங்கள், உண்மையை வாங்கி பொய்மையை விற்று உருப்பட வாருங்கள். இது ஒரு ஞான வார்த்தை தான். ஞானிகள் சிந்திச்சா இது ஒரு ஞானம்.
ம், ம், ம்.
சாதாரணமா பாட்டுன்னு கேட்டா பாட்டு, புரியுதா? உண்மையை வளர்க்கணும், பொய்மையை அழிக்கணும். என்ன அழகான பாட்டு இது.
நிச்சயமா. ம்.
எங்க ஓடுற நீ மனுஷனாங்கிறான், நீ உலகத்தை பார்த்து அங்க எங்க ஓடுறிய முட்டிட்டு நிப்ப நீ. புரியுதா? உண்மையை வாங்கி பொய்மையை விற்று உருப்பட வாருங்கள். அதுதான்டா உண்மையான உருப்படி.
ம், ம், ம்.
உன்னை பரலோக ராஜ்யத்தில் மறுமை உலகத்திலையும் சரி இம்மை உலகத்திலையும் உன்னை உயர்த்தி வைக்கக்கூடியது அப்படின்னு என்ன சொல்றாங்க, நமக்கு கற்றுத்தர்றாங்க இல்லையா? அப்போ அது ஒரு அடைய கஷ்டமானது அல்ல. ஆனா சில முதல்ல சைக்கிள் ஓட்டும்போது கஷ்டம் தானே படணும்.
கண்டிப்பா.
ஒரு பைக் ஓட்டுறியா, உலகத்திலே அப்படித்தானே இருக்கு.
ம், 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 ம்.
உன்னை கற்றுக்கிடும் போது நீங்க கொஞ்சம் கஷ்டம் தான் படணும், அதுக்கான கொஞ்சம் தியாகம் பண்ணணும். கற்றுக்கொண்ட பின்பு நீங்க சைக்கிள்ல கையை விட்டு போற மாதிரி போகலாம்.
கண்டிப்பா.
சைக்கிள்ல கையை விட்டு போறீங்க, உங்களுக்கு அனுபவம் ஆகிட்டா அப்புறம் ரொம்ப ஈஸியாகிடும்.
ம், ம், ம்.
ஆனா நம்ம அந்த முயற்சி எடுக்காம இருக்கிறது பெரிய கவலைக்குரியது. இன்றைக்கு உலகம் அந்த பொருளை அடிப்படையாக வச்சு இயங்கிக்கிட்டு இருந்தது தான் தனி மனிதனுக்குள்ள சண்டை வருது பொருள்னால, சரியா?
ம், ம், ம்.
குடும்பத்துக்குள்ள சண்டை வருது, ஊருக்குள்ள சண்டை வருது, மாவட்டத்துக்குள்ள சண்டை வருது, மாநிலத்துக்குள்ள சண்டை வருது, நாட்டுக்கு நாடு சண்டை வருது. எது? பொருள், மெட்டீரியல் லைஃப். ஆனா அந்த மெட்டீரியல் நம்ம எல்லாருக்கும் அனுபவிக்க வந்தது, கடைசியில சண்டை போட்டு அதை அனுபவிக்காம போயிடுறோம்.
புரியுதா? இதன் கொஞ்சம் டீப்பா சிந்திச்சா எல்லாரும் வாழ்ந்துட்டு நானும் வாழ்றேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்ப நபிகளே அதான் சொல்றேன், எல்லாருக்கும் நீ எதிரி கூட தண்ணி கொடுத்தாங்க பாருங்க.
நம்மகிட்ட இருந்தா கொடுத்து.
யுத்தத்துல தண்ணி தனக்கு கிடைச்சிட்டு பத்ர் யுத்தத்துல, அப்ப எதிரிக்கு தண்ணி கொடுக்காம சண்டை போட்டா அது தப்பு, அவனு மனுஷன், அப்ப அவனுக்கு உரிய தண்ணி நீங்க எடுத்துட்டு போங்க.
ம், ம். ம். ஓ! எவ்வளோ பெரிய அறம். எப்பேர்ப்பட்ட அறச்சிந்தனை இல்லையா?
இதுதான் அறம்.
ம், ம், ம்.
அதனால நபிகளா நிலைச்சு நிக்கிறாங்க உலகத்துல. புரியுதா?
ம்.
அந்த இதை நம்ம காப்பி பண்ணணும், ஒரு முடிஞ்ச வரைக்கும் செய்யும்.
ம், ம், ம்.
புரியுதா? இதுதான் நம்ம பார்க்கணும். அதனால கஷ்டம் ஒண்ணும் இல்லை.
ம்.
அதுக்கு என்ன ஒரு விஷயம்னா, நம்ம முதல்ல நம்ம உடம்ப ஒரு இடத்துல வச்சு ஒரு 10 நிமிஷம் முதல்ல பழகணும். ஒரு 15 நிமிஷம் அப்படி கூட்டிக்கிட்டே அதுக்கப்புறம் நீங்க டேஸ்ட் பண்ணா மணிக்கணக்கில் சினிமா பாக்குறீங்க, மணிக்கணக்கில் பாக்குறீங்கல்ல, டைம் போறதே தெரியலையே.
அது சரி.
கிரிக்கெட் பாக்குறீங்க, 3 மணி நேரம் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியலையே. ஏன்னா நீங்க அதுல உங்க இன்ட்ரெஸ்டை காட்டுறீங்க, உங்க ஆர்வத்தை நுழைக்கிறீங்க, உங்களை ஃபோக்கஸ் பண்றீங்க. அப்ப ஞான்மீகத்தை நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது ஒரு 10 நிமிஷத்துல ஒரு டேஸ்ட்டை நீங்க அனுபவிச்சுட்டுனா அதுக்கப்புறம் அது 15 இல்ல 20 நிமிஷம் எத்தனை நிமிஷம் போச்சுன்னா உங்களுக்கு தெரியாது. சரியா? இதுதான் ஆன்மீகம். இது ஒன்றும் கஷ்டமான ஒரு நபிகள் சொன்னாங்கல்ல, மேல முள்ளு முள்ளா இருக்க மாதிரி இருக்கும், உள்ள பலாப்பழம். முள்ளு நினைச்சு நீங்க பலாப்பழத்தை பிக்க முடியும், அதை சுவைக்க முடியாது. அதே மாதிரிதான் ஞானம்.
தியானம். அருமை.
புரியுதா? அப்ப அந்த ஞானங்கள் வந்து நம்ம இந்த அணுவே தொட முடியல, நுகர முடியல, பார்க்க முடியல. அப்படிப்பட்ட அணு இருக்குதானே செய்யுது, இருக்குல்ல?
அணு இல்லாம உலகமே இயங்கலையே.
இல்ல இல்ல, நம்மளும் ஒரு காலத்துல அணுவா தானே இருந்தோம்.
ம்.
நம்ம பேசிக் அணு தானே. அது படிப்படியாக இறைவன் வளர்த்து நமக்கு பல்வேறு சலுகைகளையும் அனுகூலங்களையும் தந்து நம்மளை வளர்த்து எடுத்து மனுஷனாக்கியிருக்கான், ஆணாக்கியிருக்கான், பெண்ணாக்கியிருக்கான். ஆனா ஆத்மால வித்தியாசம் கிடையாது. புரியுதா? பாத்திரத்தை தான் வித்தியாசம்.
ம், ம், ம்.
கிளாஸ்ல ஒரு தண்ணி ஒரு சைஸா இருக்கு, செம்புல ஒரு தண்ணி சைஸா இருக்குன்னா தண்ணியில வித்தியாசம் கிடையாது, அது இருக்கிற பாத்திரத்துல வித்தியாசம். புரிஞ்சுக்கிடுங்க எல்லாம்.
ம், ம், ம்.
ஆன்மால வித்தியாசம் கிடையாது.
வித்தியாசம் இல்ல. ம், ம்.
எல்லா மனிதனும் ஆன்மீகத்தை கடைபிடிக்க முடியும், அவனுக்கு நல்ல வழிகாட்டுதல் கிடைச்சா.
Correct, correct.
புரியுதா? இது ரொம்ப, இது எல்லா மக்களுக்கும் போன நீங்க இன்னைக்கு கேட்ட கேள்வினால இந்த உலகத்துல மக்களுக்கு சில மக்கள் யாராச்சும் ஒரு ஆள் பயன்பெற்றாலும் இந்த நிகழ்ச்சியினால ஒரு பெரிய நன்மை கிடைக்கும் இல்லையா?
ம். ம், ம்.
அதனால அதை நம்ம பார்க்கணும். அப்போ ஆத்மாவை பத்தி ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் என்ன சொல்றாங்க? ஆன்மா எவ்வளவு சாஃப்ட்டுங்கிறதுக்கு ஒரு மாற்றுடைய வால், அது வாலில் உள்ள மயிர் எவ்வளவு நுட்பமா இருக்கும், அதை 100ஆ டிவைட் பண்ணணும், பிரிக்கணும்.
ம், ம். ம், ம்.
100ஆ பிரிச்சா கண்ணிலே பார்க்க முடியாது. அப்புறம் அந்த பிரிச்ச 1ல இருந்து 1000மா பிரிக்கணும்.
புரிகிறது. அப்பா!
எவ்வளவு நுட்பமானது, மைனூட் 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 மைனூட்டானது. அப்ப அந்த மைனூட்டான ஆத்மா அடையிறதுக்கு நீங்க மைனூட்டா ஆகணும்ல.
அருமை.
நீங்க மைனூட்டானா தானே பார்க்க முடியும்.
முடியும். ம்.
புரியுதா? அப்போ நீங்க அந்த மைனூட்டா பார்க்கக்கூடிய இதுதான் ஆன்மா. ஆன்ம உலகத்தை நீங்க பார்க்கலாம். ஞானிகள் பார்க்கறாங்களா? நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தேன், அவங்க போறாங்க. அது ஆன்ம உலகத்துல அவங்க நம்மளை சுத்தி நடமாட்டிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
இதை பார்க்கிற கண்ணு அவங்களுக்கு வந்துடும்.
வந்துரும்.
நம்மளால முடியாது, நம்ம நுட்பமாகலையே. புரியுதா? அப்ப நம்ம நுட்பமாகல, நுட்பமானா நம்மளை சுத்தி பிசிக்கலா இருக்கிற பாடியை விட இன்விசிபிளா இருக்கிற பாடி அதிகம்.
புரியுது, புரியுது.
கொடா கொடி வருஷமா இருக்க எதுவும் அழிஞ்சு போகல.
இல்ல.
அதான் ஆத்மா அழியாதுங்கிறாங்க இல்லையா? அதை நல்லா பரிசுத்தப்படுத்தி தூய்மையா மனம் மிக்கதாக மாற்றணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? ஒரு வழி, என்ன வழி செய்யணும்?
அகம் தூய்மையாகும்.
அகம் தூய்மையா, அதுக்கு என்ன பயிற்சின்னு கேளுங்க.
என்ன பயிற்சிகள் செய்யணும்? தியான பயிற்சிகள்.
அதாவது புலன் கடந்த நிலை, பார்க்கிறது, கேட்கிறது, சுவைக்கிறது, இது ஒரு புலன்.
ம், ம்.
இதை அனுபவிக்கிறது யாரு?
ஆத்மா.
யாரு அனுபவிக்கிறது?
ஆன்மா.
சரி, கரெக்ட். ஏன்னா கண் வழியாக அறிவிக்குது. ஆனா அதுக்கு நன்மை இன்ப துன்பம் கிடையாது, அது கூடுதல் குறைய ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஆன்மாவை கொண்டு கண் அனுபவிக்கிறது, ஆன்மாவை கொண்டு காது கேட்கிறது, ஆன்மாவை கொண்டு தான் நுகர்கிறது, ஆன்மாவை கொண்டு தான் சுவைக்கிறது, ஆன்மா தருகின்ற பலத்தை கொண்டு.
ம், ம். ம், ம்.
புரியுதுங்களா?
ம், ம்.
டவுட் இருக்கா?
இல்ல, இல்ல, இல்ல.
சரி, அப்போ முதல் கொஸ்டின் ஆன்மீகத்துல நான் யார்? இதை நீங்க கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு விடை கிடைக்கும். நீங்க யாரு சொல்லுங்க.
ஆன்மா. ஆசிஃப்ங்கிறது பேரு தான். ஆனா அதை தாண்டி ஆன்மா, ஆன்மாவை உணரும் போது தான் நான் யார் என்பதை நான் உணர முடியும் இல்லையா?
இல்ல, நான் யாருங்கிற கொஸ்டின் போட்டா நான் யார், நான் யார், நான் யார் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நான் யார்?
ம்.
உடலா? உடல் நிக்க மாட்டீங்க.
அழிஞ்சு போயிருது, மறைஞ்சு போயிருது.
புலனா? புலன் இன்பமா? அதுவும் ஒரு காலத்துல இல்லாம போயிடுமே. மனமா? அது சுத்து சுத்துன்னு சுத்துத.
நிலையானது எது?
அதாவது நான்கிறது யாருங்கிறத கேட்கறது கொஸ்டின் போட போட வந்துகிட்டே இருக்க மனம்.
ம், ம்.
மனத்தையும் கடக்கும்போது ஒரு நிலையில போய் நின்றும்.
ம், ம்.
மனம் வந்து என்னன்னா ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு கண்ணாடி என்ன பாக்குறீங்களோ அதான் காட்டுது.
ம்.
இந்த மனம் நம்ம கடந்த காலத்தையும் காட்டும், இன்னைக்கு எதிர்காலத்தையும் காட்டும்.
ம், ம்.
அந்த அனுபவ அறிவு புரியுதா உங்களுக்கு?
ம்.
மனம் நம்ம சும்மா இருப்போம், அது நேற்று நடந்தது, முந்தா நடந்தது, அவன் பேசுனது, இவன் பேசுனது எல்லாம் நம்ம கொண்டு தரும். அப்போ உங்களை சும்மா இருக்கக்கூடாது, அது சந்தோஷமா இருக்கக்கூடாது. மனம் என்ன செய்யுது? உங்களை இன்ப துன்ப கடலில் முக்கிய முக்கியம் எடுக்குது. புரியுதா? அப்போ அந்த இன்ப துன்ப கடல்ல இருந்து இறைவன்கிட்ட சேரணும்னா அதை விடணும்ல, அதை ஒடுக்கணும்.
நிச்சயமா.
அதை விட முடியாது. மனசு இல்லாம பார்க்க முடியாது. அப்போ மனசை ஒடுக்கணும், அதனுடைய வீரியத்தை படிப்படியாக குறைச்சி நம்ம என்ன செய்யணும்? ஜெயிக்க பார்க்கணும். இப்படி ஜெயிக்கிற நிலையில தான் விஞ்ஞானிகளுக்கு என்ன ஆகுதுன்னா அவங்களுக்கு எல்லாம் மறந்துடுவாங்க, ஒரு உணர்வு நிலையில இருப்பாங்க. அந்த உணர்வு நிலையை நம்ம எழுதிலாம் காட்ட முடியாது.
உணரத்தான் முடியும்.
சாப்பிட்றீங்க பிரியாணி நல்லா இருக்குன்னு எழுதி காட்ட முடியுமா? அவன் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். புரியுதா? சிற்றின்பத்துல கிடைக்கிற அனுபவத்தை எழுதி காட்ட முடியுமா? காட்ட முடியுமா?
முடியாது, முடியாது.
அதான் அவன் அனுபவிச்சாதான் சிற்றின்ப அனுபவம் தெரியும். அதே மாதிரிதான் பேரின்பமும். பேரின்பத்தை அனுபவத்தை நம்ம அனுபவிச்சு பார்க்கணும்.
ம்.
அதற்கான ஒரு சின்ன வழிமுறை மட்டும் நீங்க கேட்டதுனால சொல்லி தரேன். அன்னைக்கு தக்கலப்பாவோட நினைவு நாள், ஏன்னா பாட்டுங்கிறதுனால முதல்ல நம்மளை வந்து ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட நேரம் நமக்கு எப்போ ஃப்ரீயா இருக்கோ நம்மளுடைய கடமைகள்லாம் செய்யணும்.
சரி.
5 நேர தொழுகை, வணக்கம், வழிபாடு எல்லாத்தையும் செய்யணும். நம்மை அறிவதற்கு நமக்காக ஒரு டயத்தை ஒதுக்கணும். ஒரு நாளைக்கு அரை மணி நேரம், ஒரு 20 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துல ஒதுக்கி அரை மணி நேரத்துக்கு போகலாம். அதுக்கப்புறம் நான் சொல்ல தேவையில்லை, நீ எப்போ நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் போயிடுவீங்க. ஏன்னா நீங்க ருசி காணணும். ருசி காணாத வரைக்கும் அதுல ஈடுபாடு வராது. சரியா? அப்போ மனதை முதல்ல உடம்பு தளர்வாக்கணும். உடம்பு மனசால தளர்வாக்கணும். உடம்பு கடினமா இருக்கிற வரைக்கும் நம்ம ஆன்மீகத்துக்குள்ள போக முடியாது, தடை மாதிரி இருக்கும்.
மனம் ஒருங்கிய
அப்போ முதுக நேரம் வச்சு ஒரு இடத்துல உட்கார்ந்து அசைவை நிறுத்தணும். அசையக்கூடாது. உடம்பு அசைஞ்சா மனசு அசைஞ்சிடும். இப்படி சுரணும்னா மனசு போனாதான் சுரண்ட முடியும். அப்போ மனசு அசையாம வைக்க, உடம்பு அசையாம வைக்கும்போது தளர்வாக வைத்து முதுக நேரம் வச்சு அசைவில்லாமல் இருக்கும்போது முதல்ல சுவாசத்தையே கவனிக்கணும். அதை நான் சொல்லியிருக்கேன், முன்னைய பயிற்சிகளில் சொல்லியிருக்கேன். சுவாசத்தையே கவனிக்கணும். அப்படி சுவாசம் அங்கேயும் இங்கேயும் ஓடத்தான் செய்யும். அப்புறம் திருப்பி சுவாசத்தை கவனிக்கணும். அங்கே போவோம், திடீர்னு சமையல் அதை விட்டோமா இதை விட்டோமான்னு வந்தால் டக்குன்னு நம்ம மாறணும்னு நமக்கு தெரியும். அப்போ சுவாசம் எங்கேயும் இழுத்துட்டு போகுதுன்னு திருப்பி சுவாசத்து பக்கம் உங்கள் கவனத்தை கொண்டு வரணும். நீங்கள் தொழுகையில் நிற்கிறீங்க, நான் அதை பற்றி சொன்னோம்ல தொழுகையில் எப்படி ஓதணும்னு. அப்போ தொழுகையில் நிற்கும் போது உங்கள் டக்குன்னு நாங்கள் கவனிச்சுக்கிட்டே இருப்பியோ, 10 2 3 செகண்ட் கழிச்சோன்னா வேற ஒரு சிந்தனை கொண்டு வந்துடும். ஆஹா வேற சிந்தனை வருது, அப்போ நம்ம மூச்சை கவனிக்கல போலன்ட்டு டக்குன்னு மூச்சுக்கு போயிடணும். மூச்சுல ரகசியம் இருக்கு, சரியா? அப்போ அந்த மூச்சுல கவனம் போகும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீக அந்த அந்த படிப்படியா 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 உங்க சுவாசம் குறைஞ்சிக்கிட்டே வரும். சுவாசத்தை கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்னா நீங்க யார்ட்டையும் போய் ஏமாற வேண்டியது இல்லை. சிம்பிள் ஆன்மீகத்துக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும், நன்மையை செய்து தீமையை விளக்கணும். இது ரெண்டும் செய்யாம நீங்க எத்தனை வணக்க வழிபாடு செஞ்சாலும் அது செல்லாது.
பிரயோஜனம்.
அதுதான் நம்ம இல்லாம சொல்லி தர்றாங்க. ஹலால் ஹராம்னு சொல்றாங்களா, அதான் அது. தீமை நன்மை ரெண்டு இருக்கு.
ம், ம்.
அப்போ இது செய்யாம எந்த மனிதனும் உங்க மதங்கள்ல இருக்கக்கூடிய நன்மை தீமையை எடுத்து நடக்கணும், சரியா? அப்போ அவருக்கு உண்மை தெரிஞ்சிடும். யார் நன்மை தீமையை எடுத்து ஒரு தனிமையிலிருந்து தன் சுவாசத்தை கவனித்து நான் யார் என்ற கேள்வியை போடுறாரோ அவருக்கு படிப்படியா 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 மனசு கூட கொஞ்சம் கொஞ்சமா ஒடுங்க ஆரம்பிக்கும். அதுக்கு சில சீக்ரெட் இருக்கு, அதை நான் ஓப்பன் பண்ண முடியாது. வாய்ப்பு உள்ளவர்கள் நேரில் வரும்போது நான் சில விஷயங்களை சொல்லுவேன். ஆனால் இப்போ அதை ஓப்பன் பண்ண முடியாது. மனசை ஒடுங்கும் போது நமக்கு ஒரு உணர்வு நிலை ஏற்படும்.
அதை உணர்வை கவனிச்சுட்டு வரும்போது கவனிக்கும் போது உணர்வை தவிர வேற ஒன்றும் இல்லை. உடம்பே நமக்கு தெரியாது, மனசும் தெரியாது. அந்த நிலை. இது நான் வந்து இதுக்கு மேல நான் இதுல பேசக்கூடாது, அது நீங்க அனுபவிக்கணும். உணர்வு நிலை, அந்த உணர்வு நிலையை கவனிக்க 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 ஒரு பேரின்ப நிலை வரும். என்ன வரும்? இன்னைக்கு அப்பாவுடைய நாளில் ஒரு நல்ல ரிசல்ட்டா
பேரின்பம். கண்டிப்பா. நிச்சயமா.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கணும்.
சரி.
எல்லாரும் வாழணும், நம்மளும் வாழணும்.
நிச்சயம்.
எல்லா மதங்களும் இணக்கமாக இருக்கணும்.
எனக்கும்
ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு திட்டிக்கிட்டு அது இந்த உலகம் வேஸ்ட்டாக அந்த டயத்தை கழிக்குது. அப்போ நம்ம அன்றாட வேலைகளை செய்யணும், எல்லா காரியங்களும் நடத்தணும், குடும்பத்துலேயும் இருக்கணும், ஞானத்துலேயும் இருக்கணும், சகலகலா வல்லவனா இருக்கணும்.
இந்த
<laughs> அதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு அரசராக இருந்தாங்க, ஒரு ஆண்டியை போன்று வாழ்ந்தார்கள் கடைசி வரைக்கும். இன்னைக்கு ஒரு கவுன்சிலருடைய நிலை என்ன?
ம், ம், ம்.
ஆட்சி மக்கா மதினாவுடைய அரசாட்சி செய்தாங்க நபிகள் நாயகம். அதுதான் நமக்கு வழிகாட்டுதல். ஏழ்மையா இருந்தாங்க. இன்னை யாரும் இல்லைன்னு கேட்டாலும் இல்லை இல்லாம கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்துகிட்டே தானே இருந்தது, குறையலையே. கொடுத்தது குறையாது, கொடுக்காம இருந்தது குறைஞ்சிடும். இது ஞானிகளுக்கு அனுபவம். அது நபிகள் நாயகம் நமக்கு செய்து காட்டியிருக்காங்க வாழ்க்கையில. நிறைய அதை பின்பற்றி நிறைய இந்த உலகத்தில் வாழ்ந்த நல்லவர்கள் எல்லாம் இந்த மாதிரி நடந்திருக்காங்க. அதைத்தான் நம்ம எடுக்கணும். அப்போ ஞானம் கடினம் அல்ல, ஆனா அதுக்குள்ள நுழையிறது கொஞ்சம் கடினம். அதுக்கு சரியான வழிகாட்டுதல் கிடைச்சா நீங்க பலாப்பழத்தை சுவைக்கிற மாதிரி சுவைக்கலாம். சரியா? வேற எதுவும் சந்தேகம் இருக்கா? ஆன்மா தெரிஞ்சுக்கிட்டா அப்போ அந்த ஆன்ம நிலையில் கலக்கும் போது நாம நாமன்னு சொல்ல இருக்க மாட்டோம்.
ஆ.
எல்லாம் இறைவனை கொண்டு நான் சொல்லு.
அந்த மூச்ச கவனிக்க கவனிக்க இந்த எண்ணமற்ற நிலை அது வந்துரும். அந்த எண்ணங்கள் அடங்கணும்.
மூச்சு முதல்ல அடங்கணும். நீங்க கவனிக்க கவனிக்க மூச்சு சுலவாயிடும்.
இப்போ ஒரு சிலர் என்னன்னா, ஒரு சிலர் அந்த மாரி கேள்விகள் கேட்கறாங்க. எப்படின்னா, அந்த எண்ணங்கள் வந்து வந்துட்டே இருக்கு இல்லையா?
மூச்சு ஓடுற வரைக்கும் என்ன வரும்?
ஓ!
அதான் நான் சொன்னோம்ல, என்ன எங்கேயாவது போய் மோதினா மூச்சை நீ கவனிக்கல.
சரி, சரி. சரி, சரி.
உங்க கண்ட்ரோல்ல குதிரையை நீங்க உங்க கையில பிடிச்சிருந்தீங்கன்னா அங்கங்க ஓடாது.
ஓடாது.
லூஸ் விட்டுனீங்கன்னா அங்கங்க ஓடிடும் குதிரை. இது சொல்ற குதிரைன்னு தான் சொல்லுவாங்க, மூச்சை கால்னு சொல்லுவாங்க, குதிரைன்னு சொல்லுவாங்க.
ம், ம், ம்.
இதெல்லாம் நமக்கு பரிபாசைகள்.
சரி, சரி.
இப்போ குதிரையை நம்ம எப்படி செலுத்துறோமோ அப்படிதான் ஓடும்.
ம், ம், ம்.
கையை விட்டீங்கன்னா அது தன்னாலே ஓடும்.
ம், ம், ம்.
இப்போ புரியுதா? அப்போ சுவாசம் வந்து ஞானத்தின் அடிப்படை.
புரியுது.
அதான் அப்பா சொல்ற சரக்கலையில நான் அது நூல் எழுதியிருக்கேன். ஆழிய ஞானம் 63, ஆழிய ஞானம் 63 சுவாசத்தின் ரகசியங்கள் 30 எழுதியிருக்கேன்.
சூட்சும ரகசியம்.
படித்து நிறைய பேர் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ நம்முடைய குணங்குடிய மஸ்தான் சாஹிப், அதை எடுமா, குணங்குடி மஸ்தான் சாஹிப் அப்பாவுடைய மொஹிதீன் சதகம், மொஹிதீன் சதகம், அதுக்கு வந்து விளக்க உரை எழுதி அது வெளி வந்துருச்சு. சரியா? அது வெளிவந்து மக்கள் இப்போ நல்லா பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஞானம் சார்ந்த ஒரு விஷயம் என்ன இருக்குல்ல, பிரிண்டாகி வெளியே வந்துருச்சு. ஏன்னா இதனுடைய விலை 200 ரூபா, கொரியர் சார்ஜும் வரும். தேவை உள்ளவங்க கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஞானம் இது கொடுக்கறது பெரிய விலை. இது சும்மா ஒரு ஹதியா போட்டிருக்கோம். அப்பதான் இன்னொரு புக்கு நம்ம அடிக்க முடியும் இல்லையா? அப்போ இது இந்த மாதிரி ஞானங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம அடாப்ட் பண்ண முடியும், நம்ம செயல்படுத்த முடியும் இல்லையா? அதனால இதை பெரிய ஒன்று கடினம், நம்ம மனசு வைக்கணும். காலையில மனசு வைக்கணும்.
நியத்து.
நம்ம ஒரு ஆன்மீக இந்த உலகத்துல மனிதன் எல்லா மனிதருக்கும் ஆன்மீகம் சாத்தியம். உயர்ந்தவனா இருக்கணும், தாழ்ந்தவனா இருக்கணும், வெள்ளைக்காரனா இருக்கணும், கற்பனை, அதான் நபிகள்லாம் எல்லாம் ஒண்ணுட்டாங்க. எல்லாராலும் இறைவனை அறிய முடியும். வா, நன்மையின் பக்கம் வா, தீமையை விட்டுரு. போதை முதல்ல தடுக்கப்பட வேண்டியது. அதான் இஸ்லாம் மதம் போதையை தடுக்குது. ஏன்னா போதையில புத்தி இழந்துருவோம், என்ன செய்யறதுன்னு தெரியாம போயிடும். அப்போ போதை, மது போதை மட்டும் தான் இருக்கா? இல்லையே. உலகத்துல பொருள் போதை இருக்கு.
நிறைய போதை இருக்கு. இருக்கு.
பொருள் போதையில் அவன் என்ன செய்யறான்னு தெரியாது. அடுத்தவன் பூரா நாசம் பண்ணிட்டு போயிடுவான், அவனும் நாசம் ஆயிடுவான். அது எதுக்கு தேவையில்லை. அற வழியில வந்து நம்மளும் சந்தோஷமா இருந்தா அந்த மகிழ்ச்சியே வேற. 100 ரூபா சம்பாதிச்சாலும் சந்தோஷமா இருக்கும், தூங்கலாம், எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. 1000 ரூபா வந்தா பரவாயில்ல. அப்போ பொருள் இன்பம் இருக்கு, பொருள் போதை இருக்கு.
போதை பொருள் போதை.
அப்புறம் வந்து இந்த ஆசை போதை, அதை வாங்கணும் இதை வாங்கணும், அந்த போதையில இவன் தன்னையே இழந்துருவான்.
பேராசை
இந்த போதையை இறைவன் பக்கம் திருப்புங்க, உங்களே இழந்தாலும் நீங்க என்னைக்கு மறைய மாட்டீங்க. உலகத்துல இறைவன் உங்களை நிலையா வச்சிருப்பான். பீரப்பா பத்தி நம்ம பேசுறோம், பெரிய பெரிய ஞானிகளை பேசுறோம், 1400 வருஷத்துக்கு முன்ன வாழ்ந்த நபிகள் நாயகத்தை பேசுறோம். இது அழியாத வாழ்க்கை தானே.
நிச்சயமா.
எத்தனை மனுஷன் இறந்து போயிட்டானே. நபிகள் நாயகம் அவங்க மட்டும் அழியல, அவங்கள சேர்ந்திருக்க எல்லாத்தையும் பேரு, அவங்க தோழர்கள் குடும்பங்கள்லாம் பேர் அழியாம இருக்கு, அவங்க செயல்பாடுகள் அழியாம இருக்கு.
ம்.
அவர்களை பின்பற்றினா நம்மளும் அழியாம இருப்போம். புரியுதா? தக்கலப்பா பின்பற்றினாங்க, அழிஞ்சிட்டாங்க. ஞானத்தை பின்பற்றினாங்க.
அழியாம இருக்காங்க. அதான் அதான். ம், ம், ம்.
புரியுதா? சரியத்தோட ஞானத்தை. அதனாலதான் சகத்துல்லா போது வாழ்த்திட்டு போயிட்டாங்க. அறிவையும் அறிந்து வழுத்தினார் சதகத்துல்லாவே அப்படிங்கிறாங்க பீரப்பா இஸ்மில் புறத்துல.
சரி.
என்னை பார்க்க வந்தாங்க, என் அறிவை அறிந்து, ஞான அறிவையும் அறிந்து என்னை வாழ்த்தினாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான நம்ம ஒரு ஞான ஒரு சம்பாஷணை.
கலந்துரையாடல்.
இது எல்லாருக்கும் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். எல்லோரும் வாழ்க, வளர்க, ஒளிர்க. நன்றி, வாழ்த்துக்கள்.